பன்னாட்டு அலையன்ஸ் சங்கங்கள் மாவட்டம் 250 S மற்றும் RBL வங்கிகள் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் இன்று காலை 09.00 மணி முதல் மாலை 3 மணி வரை கோவை கணபதி, ஜெயபிரகாஷ் நகர் குணா குபேரகம் ஹாலில் நடைபெற்றது. பொது மருத்துவ முகாமில் ஒவ்வொருவருக்கும் 6,000 ரூபாய் மதிப்பிலான சர்க்கரை பரிசோதனை, கொழுப்பு பரிசோதனை, தைராய்டு பரிசோதனை, வைட்டமின் B12, இரத்த அழுத்த பரிசோதனை, வைட்டமின் D3 அடங்கிய முழு இரத்த பரிசோதனை, கண் பரிசோதனை செய்து குறைபாடு உள்ளவர்களுக்கு கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. இம்முகாம் மாவட்ட ஆளுநர் AGA alliance M. Gunasekaran தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக 31வது வார்டு கவுன்சிலர் R. Vairamurugan மற்றும் வார்டு செயலாளர் சுப்ராஜ் மற்றும் பலருடன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். காந்திபுரம் RBL வங்கியின் மேலாளர் திரு ராஜாராம் மற்றும் அதிகாரி திருமதி யமுனா ஆகியோர் மேற்பார்வையாளர்களாக இருந்து முகாமினை கடைசி வரை கவனித்துக் கொண்டனர். முதல் துணை ஆளுநர் அலையன்ஸ் JS Sundaram, இரண்டாம் துணை ஆளுநர் அலையன்ஸ் RJ Rajeshkumar, மாவட்ட கண் சிகிச்சை முகாம் தலைவர் அலையன்ஸ் M. ஜோதி பிரகாஷ், சேவைகள் மாவட்ட தலைவர் அலையன்ஸ் R. Gopalakrishnan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலர் அலையன்ஸ் N. Loganathan, மாவட்ட பொருளாளர் அலையன்ஸ் A. Senthilkumar, மக்கள் தொடர்பு அதிகாரி அலையன்ஸ் M. Kumar ஆகியோர் முகாமினை ஒருங்கிணைத்தனர். பன்னாட்டு குழு தலைவர் AGA alliance T. Srinivasan, முன்னாள் பன்னாட்டு ஆலோசகர் அலையன்ஸ் TS Vijayakumar, தெற்கு கூட்டு மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி AGA alliance N. Rajan, மண்டல தலைவர் அலையன்ஸ் P. Ramesh, மாவட்ட ஆலோசகர் அலையன்ஸ் பாலசுப்ரமணியன் மற்றும் 250S மாவட்டத்தின் பல தலைவர்கள் முகாமில் கலந்து கொண்டனர். இதில் ஜெயபிரகாஷ் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கணபதி வாழ் பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் கிளப்போட கோயம்புத்தூர் 250S மாவட்டத்தோட கவர்னர் நான் பேசுகிறேன். இங்கே இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மக்கள் வந்து பயன்படும் வகையில் RBL bank madam வந்து அவங்களுடைய பேங்கோட சப்போர்ட்டோட இந்த கேம்பை வந்து நடத்துறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணோம். இங்கே இந்த ஏரியாவில் வந்து ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கும், எல்லோரும் பயனடையணுன்ட்டு அந்த வகையில் இதை வந்து சிறப்பாக நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் காலை வணக்கம். அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் கிளப்போட 250S மாவட்டத்தினுடைய இந்த ஒரு ஜென்ரல் கேம்பு RBL பேங்குடைய ஒத்துழைப்போடு இந்த கேம்பு இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. நான் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எம் குணசேகரன் பேசுகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து பிபி டெஸ்ட்டு, ப்ளட் டெஸ்ட்டிலேருந்து மறுபடியும் சுகரில் வந்து எல்லா விதமான ரேண்டம் முதற்கொண்டு செய்கிறாங்க. கண்ணாடி பார்த்திங்கன்னா ஐ டெஸ்ட் பண்ணி கையோடு கண்ணாடி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரியே இருக்குது. இதில் வந்து உண்மையிலுமே மக்கள், இங்கே இருக்கிற மக்கள் வந்து நன்றாக பயன்படுவார்கள் என்பது எனக்கு முழு நம்பிக்கை. அதனால் சிறப்பாக இந்த இதுக்கு ஒத்துழைப்பதுக்கு எல்லோரும் வந்திருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களோட ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக RBL பேங்க்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த மெடிக்கல் டீமுக்கு நாங்கள் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மருத்துவ முகாம் வந்து நம்ம குணசேகரன் ஐயா வந்து இது நடத்துகிறாரு. ஐயா வந்து ரொம்ப காலமாக வந்து பொதுமக்களுக்கு வந்து பல சேவைகள் செய்கிறாரு. நான் வந்து ஏதாவது வந்து ரொம்ப முடியாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு நினச்சா ஐயா உடனே அதை பண்ணி கொடுக்குறாரு. கடந்த சில நாட்களாக அந்த மாநகராட்சி பள்ளியில் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுற குழந்தைகளுக்கு நிறையா வந்து உதவி பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு கேம்ப் நடத்துறதுனால இந்த நம்ம வார்டில் இருக்கவங்க எல்லாம் வந்து லோயர் மிடில் கிளாஸுங்க, கொஞ்சம் மருத்துவ வசதி செய்ய முடியாதவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இதில் பயன்படுறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் இந்த B12ங்கிற டெஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து 2000 ரூபா 3000 ரூபா பக்கம் வரும். அதுவும் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து கண் கண்ணாடி பார்த்திங்கன்னா அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி ரேட் அதிகமாக இருக்கும். 1000த்துலேருந்து 5000 வரைக்குமே அந்த கண் கண்ணாடியெல்லாம் வந்து வெளியே ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து அது விலை இல்லாமல் இலவசமாக தராங்க. அது வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா படிக்கிற குழந்தைகளுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி அந்த கண் கண்ணாடிங்கிறது வந்து ரொம்பவும் இன்றியமையாதது. அது வந்து ஐயா வந்து இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான சேவைகள் செய்யும்போது அவர்களுக்கு எங்கள் வார்டு சார்பாகவும் என்னோட சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.